அண்ணா
அம்மா ரொம்ப அல்லாடுறாண்டி அம்மா இவன்.
பாக்கணும் இல்லடா.
பாரு.
நான் பொண்ணு போடுறேன்.
சரி, நீ அண்ணியை பாரு, நான் ராணி பார்க்கிறேன்.
ஐயோ எம்மாடியோ எம்மாடியோ ஐயோ.
ஐயோ, என்ன இது?
நீங்களா?
டேய் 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 டேய், தொடர்பு கட்டுற.
என்ன என்ன பாச்சா?
ஏண்டா
பொண்ணை கூட பார்த்து கூட்டு வந்துடுறாரு உங்களுக்கு.
இருடா பாருங்களே. வருவியா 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 போனது இல்லையா? என்ன
ஏய் ஏண்டா
உம்மா தாலிகளா இருக்கும். ஏன்டா கபடி வச்சு ஏத்துறீங்க? என் உயிரை வாங்கறதுக்குன்னே வரானுங்கப்பா. சொல்லுங்க.
ஏண்டா டேய், பெண் இன்னார் இடியார் இருந்து அறிந்து உட்கார வைக்க மாட்டியா?
இன்னார் இனியாரா?
என் மனைவி தூக்கி அங்க உட்கார வச்சுக்கிறேன், என் தம்பி மனைவி தூக்கி என் பக்கத்துல உட்கார வைக்கிறேன். அறிவு கட்ட மூதேவி
எனக்குன்னா தெரியும் உன் பொண்டாட்டி யாரு அவன் பொண்டாட்டி யாருன்னு.
மாத்தி மாத்தி உட்கார வைக்கிறேன்.
ரெண்டு பேரும் ஒரே சைஸ் இருக்குதுங்க, ஒரே சைஸ் இருக்குதுங்க.
ரெண்டு பேரா? ஏய், கள்ள கபடி இல்லாத வளர்ந்த பிள்ளைகள் அதுங்க அப்படிதான் இருப்பாங்க.
கொஞ்சமா துண்ணா தானே. யார் யார் இவங்களா?
ஆனா உன்ன மாதிரி ஏடா வேணை வச்சுக்கிறாங்க.
எப்பா 7 கடல்ல இருந்து நீர் குடிக்கிறார்கள், 7 கடல்ல இருந்து தண்ணி குடிக்கிறாங்க.
யாரு? 7 கடதா?
அதனால தான் இப்படி இருக்கிறாங்க. அங்க பாரு, தண்ணி குடிக்கிறான்னு பாத்து நிக்கிறாங்க.
சரி ஆகட்டும். டேய், திருமணத்திற்கு மாப்பிள்ளை வந்தாயிற்று.
ஆ ஆமாங்க.
டேய், திருமணத்துக்கு கொண்டு வந்துருக்கீங்க.
இருடா.
அவன் ஐயருக்கு சொல்லி வச்சிருக்கேன். எங்கடா ஐயரு?
அவன் எங்கடா?
ஐயா ஆமாங்க, கல்யாணம் சொல்லிட்டு ஸ்பெஷலா வாய்த்தார் வாங்கி வச்சுக்கிறேன்.
வாழைத்தாரு.
பெரிய வாய்த்தார் அர்த்தம் வச்சுக்கிறேன்.
அப்படியா? சரி, அந்த வாழைத்தாரை வெகு தூக்கிட்டு வா.
இவரே வந்துட்டாரு. பெரிய தாரு ஒண்ணு ஒன்னா பிரிச்சு கொடுக்குறது.
அப்படியா? சரி போ.
நான் கணக்குல சேர்த்து போடுறோம். போனமா வாய்த்தாரு.
பார்த்து பார்த்து பொறுமைடா, பொறுமைடா. பழம் நசுக்கிட்டு போயிரு, யாருக்கும் உபயோகப்படாது போயிட்டா. ஏய், அந்த பழம் நசுக்கி டேய் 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 டேய். டேய் ஏண்டா டேய், ஏண்டா அந்த பழம் நசுக்கி போனா யாரு குடுக்குறது?
கரோனா சிக்ஸ்னா பயணி கொடுத்துறோம். விடு சின்ன பையனுக்கு குச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கணும் இருப்பான்.
எந்த பழனிங்க? திருந பழனிங்க தான் கொடுப்பேன்.
ஐயா
சரி டேரி, சர்வ ஜாக்கிரதையா பழத்தை எடு.
ஏப்பா யார் யாருக்கு வாய்ப்பு ஒண்ணுமோ வந்து வாங்கிக்கோங்கப்பா.
ஏறா ஏறா பழத்தை எடு.
வாய்க்கு எடுக்கிறேன்.
என்னடா
என்ன பையன் வர மாட்டேன்டா. அடங்க என்னடா
தூக்குடா. என்னடா வாழைத்தாறு உள்ள வச்சுதான் குட்டி தாத்தா வெளியே வந்து எட்டி பாக்குது.
அட செவிடாப்பே, அம்மா இருக்குது மூச்சு அடிக்கிறா உள்ள.
டேய் அறிவி, டேய்
ஜூலியா பையாவா?
சொல்லுங்க.
நானா?
இரு இரு, என்ன கேட்ட?
அடா தேவடா அம்மா இருக்குது மூச்சு அடிக்கிறா.
டேய், சூப்பரா கேட்டடா அவனை.
ஏ.
ஒட்டா உலகிற 16 பேர், இவனோட 17 பேர். இந்த 17 பேரை கேள்வி கேட்கறது இவன் ஒருத்தன் தான். ஆனா உன்னைக்கு இன்னைக்கு ஒருத்தன் கேட்டா மாறா உன்னை நல்லா வார்த்தை. மறுபடியும் கேள.
அடா தேவடா அம்மா.
ஏய் சுமாரா நீ வேற.
இந்த வார்த்தை கேட்டதாலே இன்று முதல் இந்த கிராமத்திலிருந்து அவனுக்கு 100 ரூபாய் சம்பளம் அதிகம்.
ஏ.
நல்ல ஓனர்ப்பா.
என்னடா?
என்ன வேலை பண்ற பாத்தியா?
என்ன வேலை பண்ண?
எவ்வளவு கஷ்டப்படுறேன் நான். எனக்கு கொடுப்பானா? அவனுக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா எழுதி கொடுத்துக்கிறாங்க.
டேய்
மாரியா தாத்தாயே, நீ கோயில்ல தாங்குறியா இல்ல ஏறி வேலைக்கு போய்க்கிறியா?
டேய், அவன் நல்லவன் ஆகையா 100 ரூபாய் ஏத்தி கொடுத்து நீ எப்படி அகல விட பேசுற?
ஆ ஆஹா
அதனால 100 ரூபாய் சம்பளம்.
யாரா?
என்னடா?
எனக்கு 100 ரூபாய் கம்மி, அவன் 100 ரூபாய் ஏத்திட்டு இருக்கிறான்.
ஆமாண்டா ஆமாண்டா.
இல்ல எந்த புடிச்சு அவன்கிட்ட கொடுக்குறியா?
எதடா புடிச்சிய?
சம்பளத்துங்க.
சம்பளத்துல இருந்து 100 ரூபாய் புரியுதா?
நல்ல ஓனர், நல்ல முதலாளி.
ஆஹா. சரிடா டேய்.
ஐயோ வாஜாரே, வேற பெருத்துவரு
என்னடா? ஏய், யாருக்கு வேற பத்துவியா?
உள்ள பாருங்க. ஏப்பா நீங்க தங்கப்பா கொஞ்சம் கரண காட்டணும்.
சரிடா டேய், வாங்க.
ஆ ஐயா.
என்ன திருமணத்திற்கு மணமகன் வந்தாயிற்று.
ஆமா.
இருந்தாலும் இந்த திருமணத்திற்கு மங்களவாத்தியம் என்பது வேண்டும், ஐயர் என்பது வேண்டும்.
மங்களவாதி உங்ககிட்ட பேசிட்டுக்கிறேன்.
பேசுகிறேன்
மயில் வரல
டேய் ஐயரு.
என்னது?
ஐயா. நான் ஐயருக்கு சொல்லிட்டு வந்தேனே.
அப்படியா?
ஏப்பா ஐயரு ஐயரு 20 13ஆம் தேதி முகூர்த்தம் ஐயரு
என்னது
டேய் டேய்,
20 13.
அது? என்னடா?
20 13?
ஆமாங்க ஐயா.
அது என்னடா 20 13?
இங்கிலீஷ் மாசத்துல 20, தமிழ் மாசத்துல 13, 20 13 சேர்த்து விட்டு பாரு.
அடடா, ஏய் அறிவாளிடா அறிவாளிடா நீ.
இருக்குதுங்க.
சரி ஆகட்டும், ஐயரை கூடு.
இருங்க, ஐயருக்கு கால் விடுறேன். Phone call, phone call. இதான் செல்போனு நினைக்கிறேன். ஐயோ ஐயோ ஐயா, என்னமோ போனு பாஸ்வேர்டு போட்டுக்கிறாங்க ஐயா.
என்னடா? அப்படியா?
என்ன இது?
ஏய், பாஸ்வேர்டு தெரியலையா உனக்கு?
மறந்துட்டுக்கிறேங்க. ஒரு இவருக்கு போட்டுக்கிறாரு. நம்ம பாஸ்வேர்டு
நான் சொல்லிட்டா?
சொல்ல சொல்றா.
ஏய் சொல்லிட்டா?
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஏய், பாஸ்வேர்டு தெரியாம இருக்க?
தெரியல, மறந்துச்சுங்க.
99.
999.
டேய், தளபதி ரெண்டு வரைக்கிற என்ன டிபிள் நைன்றாரு.
ஏய் 999 999.
999 தெரியாதுங்க.
டேய் டேய், தமிழ்ல தெரியாதாடா?
ஏ ஓபன் ஆகி போச்சுப்பா.
போடு.
இரு, இப்ப நான் காலை விடுறேன். ஹலோ ஹலோ,
லோ
என்னடா ஒண்ணுமே கேட்க மாட்டேங்க?
டேய், அட அனசர பீட.
என்ன டவர் ப்ராப்ளமா? இது சிக்னல் கிடைக்குதா பாக்குறேன். அங்க சிக்னல் என்ன
டேய் டேய், பாருடா, முதல்ல செல்ல திருப்பி குடி, திருப்பி புடுறா.
போன சூத்தா தலைகளை புடிச்சுக்கிறேன்பா. சூத்தா தலைகளை புடிச்சு ஐயா திருப்பி புடிச்சுக்கிறேனுங்க.
சூத்தா அப்படியா?
ஐயோ ஐயோ மாறி போச்சு.
என்னடா? என்னாச்சு?
ஐயோ மாத்தி போட்டுக்கிறேன்டா பாவி.
ஏய், என்னடாச்சு என்னடாச்சு?
ஐயா ஐயருக்கு போன் போட்டு பதிலு என் மாமியாரை போட்டுக்கிறேன்.
மாமியார போட்டியா?
ஐயோ ஓ போன் நம்பர் மாறி மாமியாருக்கு போயிட்டு.
தொடப்பு கட்ட எத்தனை வர போறாங்க?
அடா சாரா. ஏய், எத்தனை வருஷமா இந்த அரசாங்கத்துல வேலை செய்யறேன்?
ஆமாங்க, ஞாபகம் போட்டுக்கிறேன் ஐயா.
அந்த ஐயர் நம்பர் உனக்கு தெரியாது? இப்ப நான் சொல்றேன், கரெக்டா குறிச்சு வச்சுக்கோ.
சொல்லு சொல்லு, நீ சொன்னா இப்பே போட்டுறேன்.
அப்படியா?
சொல்லு சொல்லு சொல்லு.
நம்பர் சொல்லட்டுமா? முன்னாடி 2 9.
3 9 2 9.
ஏய், நல்லா எழுதிக்கோ.
ஆஹா, முன்னாடி 2 9, கொட்டாக்குள்ள 3 9.
முன்னாடி 2 9, ஒட்டாக்குள்ள ஒரு 3 9, மொத்தம் 6 9 எழுதிக்கோ.
ஏய் மொத்தம் 5 தான் ஆச்சு, எங்க 6?
ஏய் மூதேவி மூதேவி, இப்ப போடுற உன்னோட சேர்த்து தானே 6 9.
ஓ அதோடு சேர்த்து 6. ஓஹோ எல்லாம் 9 தான்.
ஏய் ஏய் போடு.
சரி 9. ஐயா போன் நம்பருக்கா? என்னப்பா நம்பர் எல்லாம் இப்படியே வந்து. Hello hello low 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 low.
Low
ஏய்,
ஐயோ
இப்பதான் சிக்னல் கட்சிக்குதுடா.
இப்பதான் கத்துக்கிட்டு தவறு. ஹலோ
ஹலோ.
ஏமா கேக்குதா?
ஆமா, லோ லோன்றது நாய். நீங்க யார் பேசுறது?
என்ன பார்த்தா நாய் மாதிரி இருக்குது. ஏமா நான் தான் பேசுறேன். நீ தான் பேசுறது.
ஏய்
ஆமா, இவ்வளவு நேரம் பீஸ் இருக்குது எனக்கு. குச்சி வச்சு ஆச்சிட்டு போடு.
மட்டா பீஸ்.
தண்ணி எடுத்துட்டு போட்டு பாக்கல நாங்க. நான் தான் பேசுறேன், நீ தானா பேசுறது.
ஆமா, நான் ஐராத்துல வேலை செய்யற மாமி பேசிட்டு இருக்கேன் டாம்பி. நீ யார் பேசுறது?
ஓ மாமியா பேசுறது. ஐயோ மாமி நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, விரிச்சிட்டு இருக்கேன், வந்து பாத்துட்டு போயிடுறாம்பி.
டேய் டேய் மூதேவி, நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கணும்.
ஐயர்வாள் பாசல் பேச. உமா நல்லா இருக்கிறீங்களா?
நன்னா இருக்கேன் டாம்பி. நீ யாரு?
நான் யார் தெரியல?
தெரியலையே.
சும்மா என்ன தெரியல?
தெரியலடா.
ஏன் நான் தான் மாமா பேசுறேன்.
ஓ டாப்ரா.
அது மாமா கோல முக்கியம். யார பார்த்து டாபர்ன்றா? என்ன பார்த்தா டாபர் மாமியா இருக்குதா?
சரி ஆகட்டும் டாபரு.
எத்தனை பேரை கூட்டி வச்சு சுமார் நீ வேற டாபருக்கு போற நீங்க நல்லா பார்த்து சிரிக்கிறாங்கப்பா டாபர். யாரு பார்த்து டாபர்ன்ற? இம்மா டாபர் இல்லம்மா, ஐர்வால பேசுவீங்களே, வாங்கோ மாமா போங்கோ மாமான்னு அந்த மாதிரி மாமா பேசுறேன்.
ஓ சொல்லுங்க அத்திம்பேல், நன்னா இருக்கேலா?
ஓ நான் தான் காவல்கார மாமா.
ஆ,
அது போட்டா ஐயரு வாலு இல்ல.
ஐயருக்கு வாழம் இல்ல,
அங்க போவாத, அங்க போவாதே. ஐயர் வாழுமா, வால் வால் வால்.
ஐயர்வாள் வெளியே போயிருக்காருடா. சொல்லு, என்ன என்ன விஷயம்?
ஐயர் வாரு, ஐயர் வாரு வெளியே இருக்கு போகிறாரா? ஓ வெளியில வெளியே போகிறாரா?
வேலை விஷயமா வெளியே போயிருக்காருடா அம்பி.
அடா பாவீங்களே. ஏமா இங்க தாலி அறுக்கணுமே, தாலி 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 எடுத்து கொடுக்கணுமே, கூட்டி வைக்கிறதுக்கு ஆள் இல்லை.
அட பாவி, ஐயரு கழனி வேலைக்கு போய்க்கிறாரா. கழனில போய் மோட்டர் போடலான்னு போனாரு பாரு.
ஓ கைனில வேலை செய்ய போகிறாரா?
மோட்டர் போடலான்னு போய் சுவிட்சுல கை வச்சாருடா.
ஐயரு சுற்றில கை வச்சாரா?
ஐயரு சுவிட்சுல கை வச்ச உடனே சாக்கடிச்சு செத்துட்டாருடா.
ஐயா சாக்கச்சா செத்துட்டாரா?
செத்துட்டாரு.
ஐயோ, என் கருப்பு போச்சு, என் கருப்பு.
கருப்பு போலடா, சகப்பு போய்க்குது.
ஏய்
ஏய்
எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. ஆயா பாத்துட்டியா? அந்த ஆயா பார்த்து சிரிக்குது.
டேய் வர வர டேய் எங்க வந்து கேக்குற?
ஏமா நீங்களும் பார்த்துதானே?
வரும்போது சரி வழி கட்டி கொண்டு வந்தானே. சரி ஐயர் பார்க்க போன என்ன ஆச்சு?
இல்லைங்க, அஜித்தை கட்டு மட்டும் பாரு, அது அப்படியே வந்து நின்றுக்கிறேன்.
ஏய்,
ஐயோ ஐயப்பா,
ஆ, என்னடா என்னடா?
சரி ஆனா சம்பவம் வந்து போச்சா?
டேய் என்னடா ஆச்சு?
என்னடாச்சு?
மயிறு இல்ல, ஆயிரு இல்ல, ஆயிரா செத்துல ஊத்தி செத்துட்டாராமா.
ஏய், ஐயரு. ஏண்டா ஐயரு கிணத்துல செத்துட்டாரா? ஏண்டா அவரு செத்ததுக்கும் நீ சிரிக்கிறதுக்கு என்னடா காரணம் இருக்குது பாவி?
தப்பா எடுத்துக்காத. ஆயிரக்கிட்ட ஒரு 50,000 வட்டிக்கு வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
ஆனா ஓனா வட்டி கூறா முதல் கூறா வட்டி கூறா முதல் கூறான்றான். இப்ப ஐயரு கேத்துல வந்து செத்துட்டானே, துட்டு யாரு கேட்க போற? குஜராத்ல நான் சிரிச்சுன்னுக்குறான். ஏன் நவுந்து வந்துட்டு பார்த்து எவங்களா சிரிச்சுன்னுக்குறான். கல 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 கல.
ஏண்டா அப்பனா உன் என்ன படி கொடுத்தவன்?
ஓ முதல்ல சாவணும்.
ஏண்டா கம்பெனில 4 லட்சம் வாங்கிறியாது?
கோவிந்தா கோவிந்தா.
வெட்டியே போடுவோமா அவனை வாலாஜாக்கு போக மாட்டேன்.
எப்பா இது வரைக்கும் கேட்கல, நல்லா இருக்கிறாங்க.
ஏண்டா
கேட்டாங்கன்னா அன்னைக்கு அடிச்சிருவேன்.
எங்க?
செய்வன வசி
டேய்
அப்ப கொடுத்தவன் டேய் கொடுத்தவன் வாங்கினவன் உன்ன மாதிரி ஊருக்கு 4 பேர் இருந்தா போதும்டா.
முதல்ல சாவுங்கடா, முதல்ல சாவுங்கடா. ஓஹோன்னு இருக்கணும். 4 பேரு
நீ ஒருத்தன் இந்த ஊர்ல இருந்தா போதும். அதுக்கு மேல இது அவன் தான் அபஸ்கரமா பண்ற மாதிரி இது வரும்போதே கர்மாந்திரன் நீ உனக்கு ஒரு நல்ல
டேய், உனக்கு
டேய் டேய்
வார்த்தை பேசுறேன்.
என்னடாச்சு?
டேய், இப்போ திருமணம் நடக்க வேண்டும்.
எஜமா
ஐயர் வேணும் எப்படிடா?
கவலைப்படாதீங்க, ஆயிரம் வேலை எனக்கு கூட தெரியும்.
என்ன உனக்கா
ஆமாங்க.
ஆமா, உனக்கு எப்படி ஐயர் தெரியும்?
எப்படிடா?
ஐயர் வேலை தெரியும்?
ஐயா நான் முக்குலத்தோர்.
மூணு ஜாதியா?
ஆமாங்க.
எப்படிடா மூணு ஜாதி? டேய் ரெட்டியாரு செட்டியாரு.
எங்க அப்பா ரெட்டியார், எங்க அம்மா செட்டியார், நான் மட்டும் பாப்பாரு.
டேய் டேய் டேய், ரெட்டியாருக்கு செட்டியாருக்கு கலப்பு திருமணம் நடந்திருக்கலாம். நீ எப்படிடா கழுத பாப்பாரானு? டேய் அத்தை இல்ல உன்னதான்.
அத்தியா கேக்குறா இல்லப்பா, அது விஷயத்தையா கேக்குறேங்க, தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆமா
எங்க அம்மாக்கு எங்க அப்பா கல்யாணம் ஆச்சு பாரு.
பாரு.
உடனே உங்க அப்பாவுக்கு மிலிட்டரி வேலை கட்சி போச்சு.
வா.
மிலிட்டரி உத்தியோகம் பெரிய உத்தியோகம்.
ஆமா ஆமா,
எங்க அப்பா பெரிய கண்ணு வச்சிருக்கிறாரு.
துரு புடிச்சது அதான்.
மிலிட்டரி போய்க்குங்க எடுத்து கிளம்பிட்டாரு மிலிட்டரிக்கு. எங்க வீடு ஏத்தி வீடு பாப்பார் வீடு.
பாப்பார் வீடு
பாப்பார் வீட்டுல எங்க அம்மா வேலை செய்ய போவாங்க. நல்லா சாமான் கை வாங்குவோம்.
போட்டாங்களா?
என்னத்தா இப்ப சாமான் தேய்க்க போவாங்க ஐயா.
ஆமா, பேசாங்களான்னு கேட்டேன்.
எப்பா அங்கப்பா சாமான் கலக்க போவாங்க. ஐயர் விட்டு வேலை செய்ய போவாங்க எங்க அம்மா.
போனாங்க.
எப்பா காத்தால ஐயர் எங்க அம்மா பாப்பாரு, மத்தியானமா பாப்பாரு, நைட்ல
ஏய்
உக்காந்து பேசுவாரு. அப்பதான் நான் நின்னுட்டு.
அடே. அப்படின்னா பார்த்ததுக்கே நின்னுட்டுக்கிறேன். எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை இப்படி இருக்குமோ?
என்ன எப்படி இருக்குமா?
ஐயரு உங்க அம்மாவை.
ஐயர் எங்க அம்மாவா?
ஏய் புரியல, கிராஸ்ன்னு கேக்குறேன் உன்னை.
ஏய் ஐயர் எங்க அம்மா வச்சிருக்கிற ரெண்டியா?
அதேதான்.
மத்த மரியாதை கத்துக்க மரியாதை பலால் பலால் ஒண்ணு.
என்னடா என்னடா
ஒருத்த யாரை பார்த்து என்ன வார்த்தை கேக்குறீங்க? உன் வீடு கட்டி விளையாடுவான். நான் என்ன கேக்குறாங்க?
ஏய், என்னடாச்சு?
என்ன கேக்குறாங்க? யாரை பார்த்து என்ன வார்த்தை கேக்குறாங்க?
ஏய்
ஐயர் எங்க அம்மா வச்சிருக்கிறாரா? ஐயர் எங்க அம்மா வச்சிருக்கிறாரா? ஐயர் எங்க அம்மா வச்சிருக்கிறாரு. எப்படி ஆச்சு பாத்துக்கல? எங்க அம்மாவை ஐயர் வச்சிருக்கிறாரு. எங்க அம்மா ஐயர் எங்க அம்மா வச்சிருக்கிறாரா? மரியாதை கட்டுக்க மரியாதை.
என்னடா
வாட ராஸ்கல் ஐயர் வச்சிருக்கிறாராம்பா எங்க அம்மாவை. போடுங்க அப்படி.
என்ன என்ன
ஐயரு தங்கமான மனுஷன். ஐயர் ஒண்ணு எங்க அம்மா வச்சுன்னு இல்ல, எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருந்தேன்.
யாரு காசுமான காசுமான வேவனங்க. இதுல வேற அச்சுக்கினா அச்சுக்கினா இவரு மாறல.
ஐயர் நல்லா வேலை செய்வாராம்பா. ஐயர் வேலைங்க
ஐயருடைய மந்திரங்கள் உனக்கு சரிவர தெரியுமா?
அங்க குஞ்சு குஞ்சு பார்த்து கத்துக்கினேன்.
ஏய், குனிந்து பார்த்து கற்றுக்கொண்டாய்.
அதனால ஐயர் வேலை எனக்கு தெரியும்.
சரி, மந்திரங்களை சரிவர உபதேசம் செய்ய வேண்டும்.
எத்தனை சாலி அத்திருப்பேன் நான், தாலி எடுத்து கொடுத்துருப்பேன் நான்.
எது எடுத்து கொடுத்திருப்பேன். சரி, மந்திரங்களை ஓதி பார்க்கலாம்.
சரியா கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. பங்காளி எல்லாம் வந்தாச்சா?
எதுக்குப்பா? எதுக்கு?
கல்யாணத்துக்கு பங்காளி வந்து சண்டை போடுவாங்கல்ல, அதனால வந்துட்டாங்களான்னு கேட்டேன். சரி பங்காளி வந்தாங்களே, மீச தாடி சேவ் பண்ணுவாங்களா?
ஒரே வெட்டா வெட்டி போடுவேன்.
என்ன
மீச தாடி சிரிக்கிற இடம் மாட்டாது.
தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா. ஒரு கல்யாணம்னு ஒரு விஷயம், கல்யாணத்துக்கு போட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க.
அழகுடன் வர வேண்டும்.
மீச தாடி இருந்தா அசிங்கமா இருக்குல்ல. ஏம்மா நீ சேவ் பண்ணிட்டியா?
ஏய்
என்ன இல்லப்பா, இந்த பியூட்டி பார்லர்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? அங்க இந்த மயிறு கண்ணுக்குள்ள இருக்கிறதெல்லாம் கட் பண்ணுவாங்கம்மா. இங்க ஆயிஷா வேலை ஆயிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
டேய்,
மந்திரங்கள் சரியாக உபதேசம் செய்ய வேண்டும்.
இப்ப பாரு, இப்போ ஆமா டீ போட்டு மர ஐயா மந்திரம் சொல்லிட்டுங்களா?
ஏய்
சொல்லு சொல்லு, மந்திரம் எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன
ஓம் சுக்லாவர்தனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் சம.
கல்யாணம் மோகனா கருமாந்திர மோகனா போங்கயா. வட்டுக்கு பேச்சா மந்திரம். ஏன்னா மந்திரம் தெரியாம ஐயர் வேலைக்கு வந்துக்கிறேன் நான்.
என்னடா என்ன அவ சரியா தானே சொன்ன?
எனக்கு தெரியாது எனக்கு மந்திரம். இப்பதான் சோத்துல வரணும் மூக்கல வரணும் நீங்கிறாங்க. நான் எத்தனை காரியத்துக்கு போயிருப்பேன், எத்தனை கரமாந்திரம் பண்ணிருப்பேன், எத்தனை தாலி ஏற்றி வச்சிருப்பேன், எத்தனை குடும்பத்தை பிரிச்சு வச்சிருப்பேன். என்ன பார்த்து சோத்துல வரணும்
ஏய்
ஒரு வேலை கூட நல்ல வேலை கிடையாது. ஆனா
இல்ல, என்ன பார்த்து என்ன பேசினுக்கிறா? எனக்கு தெரியாத கல்யாணத்துக்கு மந்திரம் சோத்துல வரணும் மூக்கல வரணும். நீங்க
வாப்பா வாப்பா,
சரி வாங்க ஐயர்வாள்.
உறக்கிறக்க பேசினா டென்ஷன் ஆகி போடுவோம். நானு விட்டுட்டு விட்டுட்டு போயினே இருப்பேன் நான்.
சரி வாங்க, கிராஸ் ஐயர் வாங்க உட்காருங்க.
அப்புறம் இதுக்கு தான் வந்துக்கிறேன் நான்.
சரி, மந்திரங்கள் சரியாக சொல்லுங்க.
ஏய் ஊரா மூட்டு தட்டுறாடி.
டென்ஷன் நானே வச்சுக்கிறேன்பா. என்ன கல் எடுத்து வச்சுக்கிறியா? பெரிய பாறை கலாத்தை போட்டுக்கிறேன் நான்.
சரி, மந்திரி கீழே உட்காந்து சொல்லுங்க.
எனக்கு டென்ஷன்.
ஏய், முதல்ல உட்கார்ற.
கீழே உட்காரத்துல நான் நின்னுக்குன்னு சொல்றேன்.
ஏன் அங்க உட்காந்து சொல்லு.
கோவப்படாத சொல்லுங்க சாமி மந்திரத்தை.
ஏய்
அங்க உட்காந்து கீழே கால்.
எனக்கு அதெல்லாம் வேணாம்.
ஏன் உட்கார்ற?
எனக்கு நின்னாதான் வாட்டுமா இருக்கும்.
வேணாம், உட்காரு. கீழே உட்காந்து சொல்லு. நீ கீழே உட்காந்து சொல்லு.
இது அதுக்கு மேல.
வா, மந்திரம் சொல்லாங்களா?
ஆகட்டும்.
ஆ ஓஹோ. ஆ திங்களாய நம, செவ்வாய் நம, புதனாய நம, ஞாயனாய.
ஏய் ஏய் நிறுத்து. ஏண்டா இங்கே அங்க என்ன போட்டு இருக்க நீ?
ஐயா, ஐயா அண்ணா யாக கொண்டு இருக்கணும். அந்த யாக கொண்டு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பாழஞ்சு குண்டத்தில் போட்டு இருக்கேன்.
இது பாழடைஞ்ச குண்டமாடா?
ஏன் அண்ணா கண்டுபிடிச்சிட்டேனே.
எப்படிடா கண்டுபிடிச்ச?
ஐயா மந்திரம் சொல்லட்டுங்களா? இரு, என்ன சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நான் உட்காந்துக்கிறேன். அப்பா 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 மெமரியா. ஐயா உக்காட்டுமா?
நன்னா நன்னா உட்காரு.
இந்த நாத்தல போடுங்க.
ஏய்
அது வாய்ப்பு இல்லை, போ போச்சு.
அது வாய்ப்பு இல்லை.
வார்த்தை போச்சாங்க. ஆ மந்திரம் சொன்னாங்களா? ஆஹா ஓஹோ. ஆ போய் வடினமா, அம்போ காசு தரணுமா, இப்ப காசு தரணுமா, ஆளுக்கு 100 ரூபா 200 கொடுத்து நீ வீட்டுக்கு அனுப்பணுமா? நாளைக்கு என்ன ஒரு தேவியா,
தேவிகாபுரம் பக்கத்துல மட்டை பிறையூர்.
நாளைக்கு தேவிகாபுரத்துல மட்ட பெரிய நாடகத்துக்கு போகணுமா? முதல் வேசனா வரணுமா? ஜோடு மாய் பயணமா? மொத்த துட்டு அப்படியே வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடணுமா?
ஏய் டேய், உழைத்து விட்டு நல்லதொரு பெயரை எடுத்துக் கொண்டு வாங்கிட்டு போன நினைக்காதே.
என்ன
பாதியிலே வந்தனும் மொத்தி வாங்கி போன இதே நினைப்பிலேரு.
போன வாரம் அப்படித்தானே பண்ணிக்கிறீங்க. எப்ப எப்பன்னு பாக்குறான்ப்பா, மயம் வராதா? ஐயோ கூத்து நிச்சிருக்கன்றான். ஓட்டா தொட்ட உட்காந்துக்கிறான் பாரு எப்படி பனியார் செட்டி வைத்தா. அப்போ மாத்திரம் இது பிடிக்கல.
டேய் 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 டேய், இரு இரு இரு
என்னையா பண்ணிக்கிறீங்க? என்ன பண்ணிக்கிறீங்க நீங்க? என்ன ஒரு கல்யாணத்துக்கு ஐயர் உட்காந்துக்கிறேன் ஒரு டிசிப்ளின் இல்ல. நான் என்ன பண்ணுவேன் அப்புறம்?
சுவாமி.
நான் அப்புறம் அந்த ஆயாவை தான் தள்ளு போனோம்.
ஏய்
டேய் டேய், ஊரா முட்டு டேய்.
என்னப்பா இந்த கருமாந்திரம் வரது கிடையாது. நான் உங்கள்கிட்ட போனா போது போ.
பூரா மூட்டு பொருளுடா பையா.
சும்மா இருந்தா மந்திரம் சொல்லுவேன். இன்னும் ஏற்றி கம்முன்னு உள்ள போடுவோம்.
சரி ஆகட்டும்.
நானும் முதல்ல இது மாதிரி சாந்தி முகூர்த்தம் முடிச்சுருவானுங்க மாதிரி இருக்குது இவனுங்க.
சரி ஆகட்டும்.
அட கோணக்காலா, ஆளு மூஞ்சி மாதிரி எப்படிக்கிறான். என்ன பண்ணிக்கிறாங்க? நான் புது பீஸ் டச் பண்ணி பாக்குறியா?
டேய்
அப்புறம் நான் கூட டச் பண்ணுவேன்.
டேய்
முதல்ல ஐயருக்குத்தான் அப்படி பார்த்தா உங்களுக்கு. மந்திரம் சொல்லாங்களா?
தெளிவா சொல்ற.
எல்லார்கிட்டும் உத்தரவு வாங்கிக்கிட்டுமா?
ஏய், எதுக்கு உத்தரவு கேக்குற?
டேய்,
மந்திரம் சொல்றதுக்கு உத்தரவு வாங்கி கேட்டுக்கிறேன்.
சரி ஆகட்டும்.
மந்திரம் சொல்லட்டுமா? குருவே குருவே சாடப்ப சொல்றேன் கேளு குருவே. நானா குஞ்சிக்கு பிறந்தவனா, பூநூல் தரித்தவனா, ஆலை ஏறியும் அலை சூடி அரிச்சந்திர வேணும்னா, சூப்பர் பாக் போட்டவனும், சிவலா போட்டவனும், ஆச்சு போட்டவனும், சாராயம் குட்டுறவனும், 4 கோட்டை குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிக்கிறவனும், கொட்டாக்குள்ள கையாமுயான கட்டிருக்கிறவனும், 4 பேரு பார்த்துட்டு டோக்கன் போடுறவனும், சும்மா இல்லாம கொட்டாக்குள்ள கட்டினுக்கிறவனும், கொட்டாக்குள்ள சும்மாவே தூக்கிட்டு கிடக்கிறவனும், தானம் போனா மூலையில உட்காந்துக்கிறவனும், சும்மாவே உட்காந்து.
அரகரா அரகரா அரகரா.
தூங்குறவனும் கோயில் வந்தா 100 ரூபாய் கம்மியா கொடுக்குறவனும் எத்தனை நாள் விரதமுகான்னு கேட்டானா. பாம்பு குய் பள்ளி குய் அண்ணன் குய் தள்ளி முத்தி மோட்சம் கொடுறானா. காரி காத்தோரே ஐத்தேடு தூக்கடா போட்டா கோவிந்தா கோ.
கரிப்பு கரிப்பு கரிப்புப்பா
ஏய்
கரிப்புப்பா. எப்பா
ஆகட்டும் நடக்கட்டும் கோவிந்தா கோ.
ஏய் இளவரசி, சிறிய வயது முதல் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் உங்கள் இருவரையும் பேணி காத்து வளர்த்தவன் நான். ஆகையால் என் கையினால் இந்த மணமாலை வாங்கி இந்த மணமாலை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
தளபதியாரே, நிறுத்தியா? யார் யா நீ? கேவலம் ஒரு வேலைக்காரன் கொண்டு வந்து மாலை கொடுப்பா என் மகளுக்கு நான் திருமணம் செய்யணுமா?
நடத்தணுமா?
எப்படி நடத்துவேன்?
எப்படியா?
எப்படி நடத்துவேன்? டேய், யாரா இவன்?
யாரு யார்?
ஒரு வேலைக்காரன். டேய், கல்லையும் முள்ளையும் எடுப்பது எதுடா?
வேலைக்காரன். செருப்பு.
செருப்புக்கு சமமானவன் இவன்.
ஓ my God.
இவன் கொண்டு வந்து மாலை கொடுப்பானா?
ஆ
என் மகளுக்கு நான் திருமணம் செய்யணுமா? எப்படி நடத்துவேன்?
அத்தை,
நடத்துவேன்.
எப்படிடா?
நிறுத்துங்கள். அவர் யார்?
யார்
எங்களுடைய தாய் தந்தை இறந்த பிறகு எங்களுக்கு உறுதுணையாக இருப்பது அவர் ஒருவர் தான். அப்படி இருக்கும்போது அவர் கருத்து மாலையை வாங்கி உங்கள் மகளின் கழுத்தில் சூடினால் உங்கள் மகள்கள் என்ன குறைந்தா போய்விடுவார்கள்.
டேய் JEEVA, இவன் நம்முடைய நாட்டிற்கு எப்படி வந்தான் என்று எனக்கு தெரியும்.
என்ன
யார் இவரா?
ஆமாண்டா, பச்சை பிழைக்கு வந்து வந்தானே இவன் பரதேசி நாய், இருஜாதிக்கு பிறந்தவனா?
யார் இவரா? இவனா பரதேசி நாயி கூத்து விளையாடுக்கிறான் மாமா. என்ன
ஏய், இவன் கொண்டு வந்து மாலை கொடுப்பானா?
ராசுக்கோ நடத்தணுமா?
என் மகளுக்கு நான் திருமணம் நடத்தணும். எப்படி நடத்துவேன்?
எப்படி
எப்படி நடத்துவேடா?
அத்தை, இப்போ நீங்கள் பேசிய வார்த்தைக்கு அவரிடத்திலே மன்னிப்பு கேட்டால் திருமணம் நடக்கும்.
எப்படி நடத்துவேன்? இல்லை என்றால்
இல்லை என்றால் அண்ணா புறப்படுங்க போலாம்.
கிளம்பு கிளம்பு போ பாப்பா, நான்
இருங்கடா இருங்கடா.
அத்தை,
பாத்துக்கிறேன் போ.
டேய்,
பார்த்தீங்களா என் தம்பி எப்போ எவ்வாறு உரைத்தார் பார்த்தீங்களா?
என்னடா
தக்கவாறு அவரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள்.
கேட்கவில்லை? என்ன கேட்க முடியாது.
ஏனென்றால் எமது தாய் தந்தை மாண்டு மறைந்த பிறகு எமது சத்திய நாட்டை அவரே சீர நிரம்பட பரிபாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவரை பார்த்து அவதூறாக பேசுவது தவறாக
சைலண்ட் சைலண்ட்.
அதற்காக கேட்க முடியாது.
மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாது? தம்பி புறப்பட்டு போலாம்.
இருங்கடா இருங்கடா. என்னடா மன்னிப்பு கேட்கலாம் எழுந்து போவேன்றாங்க.
பாத்தியா, இதுக்கு தான் வாய் வச்சுன்னு சும்மா இருக்கணும்.
கல்யாணம் நின்றுடுமா?
கேள்வி வேலை காமிச்சியா?
என்னடா?
அடப்பாமா நீ வேற என்ன தப்பா கேட்டாங்க?
டேய், என்ன கேட்ட?
தலைவர் எடுத்து மன்னிப்பு கேட்க சொல்லிக்கிறாங்க.
ஏய், யார் போயிட்டு யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்க?
ஏ யாரவே
என்ன என்ன
ஒரு நாட்டு மகாராணி.
மன்னிப்பு கேட்டால் இந்த திருமணம் நடக்கும், இல்லை என்றால் அவர்கள் பெண்ணை அவர் நாட்டுக்கு அழைத்து செல்லட்டும்.
நடக்கும்.
நாங்கள் இருவர்
டேய், இருடா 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 இருடா, அவசரப்படாதடா, அவசரப்படாதீங்கடா.
போயிட்டு போடா, நான் பாத்துக்கிறேன். இந்தா, நீ மன்னிப்பு கேட்காத விடுமா. மன்னிப்பு கேட்டா கல்யாணம் நடக்கும்.
இல்லைன்னா ஏய்,
இல்லைன்னா ரெண்டு பொண்ணு நான் தான் வச்சுக்கிறேன். எனக்கு ஓகே, உனக்கு ஓகேவா?
கேவலம் ஒரு வேலைக்காரங்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பு கேட்டாதான் நடக்கும்.
கேட்கலடா.
பொண்ணு ஓணுமா வேணாவா?
டேய்,
பொண்ணு போன பெத்தவங்க துண்ணுத்தான் ஆகணும்.
என்னத்த?
வாஜர் வாத்தாலு துண்ணுத்தான் ஆகணும்.
டேய் டேய் போடா. என் மகளுக்காக தளபதி இடத்துல மன்னிப்பு கேட்கணும்.
போய் கேளு போ.
இல்லைன்னா திருமணம் கேக்குறடா.
கேக்குறியா? இல்ல விடு, நான் பாத்துக்கிறேன்.
இருடா.
ஏமா வாடா விடு, நான் பாத்துக்கிறேன்.
இருடா.
ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணு.
நானே கேட்கிறேன். தளபதியாரே, ஏதோ தெரியாமல் பேசிவிட்டேன். அதற்காக பெருசுப்படுத்த வேண்டாம். நான் மன்னிப்பு கேட்கிறையா?
மகாராணி, நீங்கள் கூறிய வார்த்தையில் எனக்கு துளி கூட வருத்தமே கிடையாது.
இந்த திருமணம் வருத்தமில்லையே.
ஏன் தெரியுமா?
ஏன்?
நான் வளர்த்த பிள்ளை, இவருக்கு தான் திருமணம் நடக்க வேண்டும்.
ஆமா ஆமா, ஆமா, உன் கரத்தாலே மாலை எடுத்துக் கொடுங்க.
அதை நான் பார்க்க வேண்டும்.
இந்த திருமணத்தை வெகு விமர்சையா நடத்தும்.
கோவிந்தா கோவிந்தா.
அப்படியே ஆகட்டும்.
வாழ்க.
வாங்க.